Welcome. Kumar தானே சொன்னீங்க உங்க பேரு? ராஜாவா குமார் ஏதோ சொன்னீங்களே. ராம் கே ராமா? ஆமா. வேலவன் சசியா? ட்ரை பண்றேன் சசி. சாரியா? அசோகா? ஓகே. லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. என்னைய திட்டு, நான் உங்களை திட்டலப்பா. பேட் கமெண்ட் போட்ட எல்லாரையும் திட்டினேன். தெரியல ராமுரல், நான் சீக்கிரம் வந்துட்டேனா இன்னைக்கு? ஆமா, 11க்கு முன்னாடி வந்துட்டேன்ல. முழு நிலவு தேய்ந்து போகிறது. அவ்வளோதான் காமன் கவிதையா? கவிதை கவிதை அவ்வளோதானா? முழு நிலவு தேய்ந்து போகுதடியா. இது இது இவ்வளோதான் கவிதை இருக்குமா? சொல்லுங்க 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 சொல்லுங்க. நீங்க மும்பையில் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க டெல்லியில என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க சென்னையில என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. கவிதை சொல்லாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சொல்லுங்க சொல்லுங்க. ஓ அப்படியா? சரி சொல்லுங்க சொல்லுங்க. தமிழ் தமிழ் வாழ்க. சொல்லுங்க. ரோஜா உங்க ஃபேமிலியில இருக்கிறவங்கள அவர் அங்க போய் பண்ண மாட்டார். இனி இரவு வணக்கம் முருகன். விஜய் முரளி அவங்க போடுற பேட் கமெண்ட்ஸுக்கு அதை தான் நான் சொல்றேனே தவிர நான் தனியா வந்து எந்த வார்த்தையும் சொல்லலை. எல்லாரும் நானா திட்டுறேன்னு தான் நீங்க நினைக்கிறேன். அவங்க பேசுறது பாருங்க. அந்த ஈஸ்வர மூர்த்தின்னு ஒரு நாய் கமெண்ட் போடுறான், அவனை பாருங்க. அந்த பப்பியோட பேர் நான் யூஸ் பண்ண விரும்பல, எனக்கு அது சுத்தமாக விருப்பம் இல்லை. இதெல்லாம் என்ன சொல்றது இந்த கைஷடி பாருங்க. அக்கா சீக்கிரம் லைவ் போட்டீங்க ஏன்? ஆமா, 11 மணிக்கு முன்னாடி வந்துட்டேன். ஆமா ஹண்டர், எஸ். ஆமா.
Hi friends. ஆமாங்க, தேவர்கள் பெற்றெடுத்த அழகு ராணி. ஆமாம் ராம், சொல்லுங்கள் என்ன இப்போ? நீங்கள் உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? உங்களுடைய மனைவி எப்படி இருக்காங்க? படிக்கலையே மெசேஜ். ஸ்ரீனிவாசன் சாரிங்க, இப்போ போடுங்க படிச்சிடுறேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, அப்போ மிஸ் ஆயிடுச்சு, இப்போ படிச்சிடுறேன். ஓகே. ஓ, உங்களுக்கு ஒரு குட்டி பையன். ஓகே. என்னது வதனாவா? கமல் சாப்பிடணும், நீங்கள் சாப்பிட்டாச்சா? கவிதை கவிதை நல்லா இருக்கேன். உங்கள் பேர் என்ன? ஏசுதாஸ்பா. சொல்லுங்கப்பா. லைவ் கஷ்டம்தான், ரொம்ப ரொம்ப கஷ்டம் கமல். சேட்டு கடை பக்கத்தில் இருக்கா? என்னது சேட்டு கடை பக்கத்தில்? பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. அவன் நேம் மகிழன். வா, நைஸ் நேம்ங்க. பாய். ஓகே முருகன், டாட்டா. நல்லா இருக்கு. Thank you Kamal, thank you so much. Hi Murugesh Pandi. ஏ போடா டேய் போடா, பேரை முதல்ல ஒழுங்கா வச்சு வாடா போடா.